ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம நீதி கட்சியுடைய சாதனைகள் அதுதான் பார்க்க போகிறோம். ஸோ நீதி கட்சிகள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளக்க மெட்ராஸ் அப்படின்ற இடத்துல வந்ததுக்கப்புறமா அவங்க என்னென்ன சாதனைகள் பண்ணாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட்ஸு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து 1920இல் இவங்களோட இயர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கும். 1920 டு 1937 வரைக்கும் இவங்களுடைய பீரியடு. அதில் ஃபஸ்ட்டு 20இல் என்ன நடக்குதுன்னா மெட்ராஸ் டவுன் பிளானிங் ஆக்ட் அப்படின்னு சொல்லி கொண்டுட்டு வராங்க. ரெண்டாவது வந்து பஞ்சாயத்துகள் சட்டம். மெட்ராஸ் வந்து ஒரு சிட்டிக்கு வந்து டவுன் பிளானிங்கும், அதுக்கப்புறம் பஞ்சாயத்து மற்ற மற்ற ஊர்களுக்கு வந்து பஞ்சாயத்துகள் சட்டமும் கொண்டுட்டு வராங்க. 21, 22 அப்படின்னாலே வந்து வகுப்பு வாரி இடஒதுக்கீடு அரசாணைகள் 21, 22. அப்புறம் வந்து பெண்களுடைய வாக்குரிமை சட்டம், வாக்குரிமை ஓட்டு போடுற அந்த மேரேஜ் ஆக்ட் வந்து 18 டு 21ஆக மாற்றிருப்பாங்களே, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பெண்கள் வாக்குரிமை சட்டம். அப்புறம் வந்து துவக்க கல்வி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரைமரி ஸ்கூல் அப்படின்னு கொண்டுட்டு வந்தது. அப்புறம் வந்து மதிய உணவு திட்டம், இதெல்லாம் வந்து நம்ம பிடி தியாகராயர் அவர் தான் வந்து சென்னையில் டி நகர் அப்படின்ற இடம் இருக்கு இல்லையா, அது வந்து இவர் பேரில் தான் வந்திருக்கு. பிடி தியாகராயர் சென்னை மாநகராட்சியில் வந்து மதிய உணவு திட்டம் கொண்டுட்டு வந்திருக்காங்க. ஸோ 26 1926 அறநிலை, 6 அறநிலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 26இல் இந்து அறநிலை துறை சட்டம் கொண்டுட்டு வந்திருப்பாங்க. அப்புறம் நம்ம ஃபேமஸான முத்துலட்சுமி ரெட்டியும் ஃபஸ்ட்டு எம்எல்ஏ சட்ட மேலவை உறுப்பினராக வந்து ஜாயின் பண்ணதும் 1926. அதே 26இல் வந்து வகுப்பு வாரி இடஒதுக்கீடு, இடஒதுக்கீட்டின் தந்தை அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து யாருன்னா முத்தையா முதலியார். முத்தையா முதலியார் வந்து யார்? வகுப்பு வாரி இடஒதுக்கீட்டுடைய தந்தை. இவரும் நம்ம சுப்பராயனும் சேர்ந்து அந்த கோட்டா முறை அப்படின்றத 26இல் கொண்டுட்டு வந்திருப்பாங்க. இந்து அறநிலைய சட்டம், அப்புறம் முத்துலட்சுமி ரெட்டியோட மேலவை உறுப்பினராக நியமனம் பண்ணது, அப்புறம் சுப்பராயன் சேர்ந்து கோட்டா முறை அப்படின்னு ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. 21 அப்புறம் 29இல் வந்து பொதுப்பணியாளர் தேர்வாணையம் அதை ஆரம்பிச்சிருப்பாங்க. 26 அதே தான் 6 ஆந்திரா, 6இல் ஆந்திரா பல்கலைக்கழகம் அது நியமனம் பண்ணியிருப்பாங்க. இது வந்து சிவஞானம் பிள்ளை அவர்களால் தான் வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டி அப்படின்றத கொண்டுட்டு வந்திருப்பாங்க. 30 நமக்கு தெரியும், தேவதாசி ஒழிப்புக்கு பில் மசோதா வந்து பாஸ் பண்ணியிருக்கிறது. 47இல் தான் அது சட்டமாகும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. 30இல் வந்து தீண்டாமை ஒழிப்பு சட்டம், அதுவும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் அரசு கல்லூரி, சித்தா, யுனானி, ஆயுர்வேதா அந்த மாதிரி 3000 மீனவர் உங்களுக்கு வந்து சிறுவர் பயிற்சியும் வந்து கொடுத்துருக்காங்க. இவ்வளோ இது நீதி கட்சியோட சாதனைகள். ஸோ வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.